இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு ரெண்டு மூவி எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி போன படம் தான் காந்தி கண்ணாடி. ஏன்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் பிரதர் பாலா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. எல்லாத்தையும் தாண்டி அவரோட மூவிக்கு நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். எல்லாருமே ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து சூப்பராக எல்லாமே பண்ணிட மாட்டாங்க இல்லைங்களா? அவரால் முடிஞ்ச எஃபர்ட் போட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பட் ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இந்த படத்தில் ஒரு ரீசனாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஏதாவது ஸ்டோரியில் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நான் வந்து இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் உண்மையிலே பண்ணுற விஷயத்தை இது கூட ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் அப்படி இல்லை, இது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. பட் ஓகே, அவருக்காக இந்த படம் பார்த்தாச்சு. படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் பிரேக் இருந்தது. நாங்களும் அப்படியே ப்ராவிடன்ஸ் மாலில் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டீலாம் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து அடுத்த ஷோக்கு போயிட்டோம். அடுத்த மூவி வந்து மதராசி. இந்த ஷோக்கு தான் போயிருந்தோம். படத்தை பற்றி சொல்லணுன்னா டான்ஸு, ஃபைட்டு, சாங்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்டிங் சொல்லவே வேண்டாம். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா சூப்பராகவே ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே சூப்பராக இருந்து நடிச்சிருந்தாங்க. எனக்கு படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. எப்பயுமே அரைக்கிற ஒரு மசாலா இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி நல்லா இருந்தது. டைமும் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன மாதிரி இருந்தது. ஸோ உங்களுக்கும் டைம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மூவிஸில் போய் பாருங்கள். இன்டர்வல் ஸ்நாக்குக்கு இந்த வெனிலா க்ரீம் இன்ஃப்யூஸ்ட் பன் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மூவிக்கு போகும்போது வாங்கி சாப்பிட்ருந்தேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போதெல்லாம் கிடைக்கிறதில்ல. ஸோ இந்த டைம் அதையும் சாப்பிட்டுட்டு சூப்பராக மூவியும் பார்த்துட்டு வந்தாச்சு. திரும்ப வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.